கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் போடுறாங்க தான், ஊசி போடுறாங்க, ஆனால் பலன் தரலை. அந்த மாதிரி பலன் தர்ற மாதிரி தெரியலை. அது கவர்மெண்ட்டில் இருக்கிற இப்போ டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, இந்த கோழிக்காகவே படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதிகமாக பாதிச்சிருச்சு கோழிகளுக்கு, சளி அதிகமாக இருக்குது, வெள்ளை கழிச்சல் அதிகமாக இருக்குன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம், அந்த பாக்கெட் லிக்சன் வந்து 20 கிராம் வரும், அது ஒரு 10 கிராம் போட்டுக்கலாம் தண்ணிக்குள்ளே, பாதி பாக்கெட் போடுறது. ஒரு போசாக்கா இல்லை, நம்ம உடல்நிலையே கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது டாக்டர் வந்து சத்து மாத்திரையும் நமக்கு சேர்த்து கொடுப்பாங்க. அதை மாதிரி தான் இது, அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். சில சத்துக்களை வந்து இந்த மாத்திரைகள் குறைக்கும் போது சத்து டானிக் கொடுக்கும்போது அதை வந்து அது. தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த கோழிகளுக்கு வந்து இந்த பக்கவாதம்னு ஒரு நோய் வருதுல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Guna Nattukozhi Pannaiயை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய வியூவர்ஸ்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆல்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துட்டு வாங்க. உள்ளே நம்ம உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல்கள் அனைத்துமே நம்மளுடைய சேனலுக்குள்ளே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம், 2 மாதம், 1 மாதம் டே ஓல்டு, இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு 2 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த கோழிகளுக்கு பக்கவாதம். இப்போ வந்து ஒரு நோய் வருது. இப்போ ஒரு 2 வருஷமாக அந்த நோய் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் அந்த நோய்கள் பெரும்பாலும் இல்லை. இப்போ மறுபடியும் அந்த நோய் ஆரம்பித்து போயிட்டுருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ ஒரு 2 வருஷமாக இந்த பிரச்சனையிலேயே இருக்காங்க. பக்கவாதம் அப்படின்னா அது எப்படி வருது, என்ன மாதிரி வரும் அப்படின்லாம் நீங்கள் இப்போ சந்தேகப்படுவீங்க. அது எப்படி வந்தால், அந்த நோய் வந்துட்டால் எப்படி காப்பாற்றுறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ பக்கவாதம் வருதுன்னா வெறுமனே பக்கவாதம் அப்படின்றது வராது. வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், சளி இதெல்லாம் வந்தால் தான் அந்த பக்கவாதமும் வருது. அப்போ பக்கவாதம்னா என்னது, அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழிகள் நல்லாவே இருக்கும். கோழி நல்லா இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும், மூஞ்செல்லாம் நல்லா கலரிங்காக இருக்கும், நல்லா தீனி எடுக்கும். ஆனால் எலும்பி நிற்க முடியாது, கால் நடக்க முடியாது, அப்படியே படுத்துரும். அந்த காலை நீங்கள் ஆட்டி பார்த்தீங்கன்னா அது எங்கே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியாது. முழங்காலுக்கு கீழே வந்து இந்த முட்டி சொல்லுவோம்ல, அந்த மடிப்புக்கு கீழ்ப்பகுதி சும்மா ஆடும் கால் அப்படியே. ஆனால் உடஞ்சிருக்காது, எதுவுமே இருக்காது. என்ன ப்ராப்ளம்னே கண்டுபிடிக்க முடியாது. கோழி எழுந்து நிற்காது, படுத்த படுக்கையாக கிடக்கும். ஒரு 10 நாளைக்கு தீவனம் எடுக்கும், படுத்த படுக்கையாகவே இருந்து தீவனம் எடுக்கும், நல்லா தண்ணி குடிக்கும், எல்லாம் செய்யும். 10 நாளைக்கு அப்புறம் அப்படியே உடம்பு வந்து நல்லா இழைச்சி போயிட்டே இருக்கும். தினமும் உடம்பு இளைக்கும், அப்படியே அப்படியே உருகிட்டே போயிட்டு ஒரு 10 நாளில் செத்துரும். அப்போ இந்த கோழிக்கு என்ன தான் தீர்வு, நோய் வந்துச்சுன்னா என்ன தீர்வு? சில கோழிகள் வந்து ஒரு கால் மட்டும் கெந்தி கெந்தி நடக்கும்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு மாதிரி காலை தூக்கி தூக்கி ஒரு கால் நல்லாவும் ஒரு கால் அப்படியே தூக்கி தூக்கி வச்சு நடக்கும். அப்படியே ஊண்டி ஊண்டி ஒரு மாதிரி சைடாக சைடு வாங்கி சைடு வாங்கி நடக்கும். அப்படி இருந்தால் இது ஆரம்ப கட்டம்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு நோய்க்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்ததுக்கு பிறகுக்கான மருந்து பெரும்பாலும் மருந்துகள் இல்லை. வந்துருச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியலை. அதுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா லசோட்டா போட்டு பார்க்கலாம். இப்போ படுத்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லசோட்டா வாங்கிட்டு வந்து பெரிய கோழியாக இருந்தால் ரெண்டு கண்ணில் ஒரு ஒரு சொட்டு பெரிய கோழி, குஞ்சுகள் படுத்துருச்சுன்னா ஒரு கண்ணில் ஒரு சொட்டு விட்டுட்டு அதுக்கு வந்து குஞ்சுகளுக்கு கோழி தீவனத்தை ஸ்டார்டர் தீவனம், அப்புறம் வந்து வைமரால் 1 லிட்டருக்கு 0.3 ml இதெல்லாம் தண்ணியில் கலந்து வச்சோம்னா, அதே தண்ணிக்குள்ளேயே ஒரு லிவர் டானிக் ஒரு 5 ml கலந்து வச்சிட்டோம்னா அது குஞ்சுகள் இதை குடித்து இந்த மாதிரி முடமாக ஆன குஞ்சுகள் கூட டக்குன்னு எழுந்திருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் எழுந்துரும். ஆனால் பெரிய கோழிகள் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கும் இதே ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பண்ணலாம். லசோட்டா போட்டுட்டு கோழி தீவனம் கொடுக்கறது, தண்ணியில் வந்து வைமரால் கலக்கி வைக்கிறது, அப்புறம் வந்து லிவர் டானிக் அதுக்குள்ளே விட்டு கலக்கி வைக்கிறது. அதுகளுக்கும் வந்து வைமரால்ன்றது 0.3 ml தான் 1 லிட்டருக்கு. லிவர் டானிக் வைக்கும்போது ஒரு 5 ml, ஒரு 5 ml வச்சுக்கலாம் 1 லிட்டருக்கு. தீவனமாக கொடுத்துட்டு நீங்கள் இதை பண்ணும்போது லசோட்டாவையும் ரெண்டு கண்ணிலையும் போட்டு விட்டிங்கன்னா அது ஒரு வாய்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80% தான். அதாவது ஒரு 20% தான் வாய்ப்பு இருக்குது, ஒரு 80% வாய்ப்பு இருக்காது. இல்லை, ஏன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அந்த மாதிரி படுக்கையில் படுத்துருச்சுனாலே என்னத்தை போட்டாலும் எழுந்திருக்காது. இப்போ சில பேர் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டுலாம் ஊசி போடுவீங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் போடுறாங்க தான், ஊசி போடுறாங்க, ஆனால் பலன் தரலை. அந்த மாதிரி பலன் தர்ற மாதிரி தெரியலை. அது கவர்மெண்ட்டில் இருக்கிற இப்போ டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, இந்த கோழிக்காகவே படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த மருந்துகளெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லலாம். அவங்களாம் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் கோழிகள் வளர்க்குறாங்க, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நோயெல்லாம் வருது, இதுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன நோய் வருதுன்னு அவங்க ஒரு அறிக்கை கூட வெளியிடலாம், ஒரு பேப்பர் மூலமாக வெளியிடலாம். அதையெல்லாம் இந்த அதிகாரிகளுக்கு தெரிகிற வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய இந்த வீடியோவையே அவங்களுக்கு பகிரலாம். நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்யலாம். அவங்க நினச்சா அரசு மூலமாக அதிகாரிகள் இதை பெரிய ப்ரொஃபஸர்கள்லாம் இதை ஒரு ஆய்வு பண்ணி அவங்க என்ன நோய் வருது, இதுக்கு என்ன மருத்துவம் செய்யலாம், செஞ்சால் இந்த கோழிகளை காப்பாற்றலான்னு அவங்க சொல்லலாம். அதை சொல்லணும், அவங்க முதல்ல சொல்லணும். அதே மாதிரி சாதாரணமாக ஒரு வெள்ளை கழிச்சலுக்கோ சளிக்கோ அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போனால் கூட அவங்க போடுற இன்ஜெக்ஷனோ வெள்ளை கழிச்சலையோ சளியோ கூட பெரும்பாலும் காப்பாற்றுறது இல்லை. அது சக்ஸஸ் ஆகிறது இல்லை, ஃபெயிலியராக தான் இருக்குது. ஏன்னா நானும் கடந்த 35 வருஷத்துக்கிட்ட இதெல்லாம் பார்த்துட்டு தான் நானாக ஒன்று ஒன்று செஞ்சு செஞ்சு மருத்துவம் நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன். அது மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த கோழிகளுக்கு இந்த நோய் வந்துருச்சு என்ன செய்யலான்னு பார்த்தா நம்ம சொன்ன முதல்ல சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட்டு தான். இதை வச்சு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுமே தவிர வேறு இதுக்குன்னு சொல்லிட்டு வேறு மருத்துவம் என்னால் நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது சக்ஸஸ் தரலை. இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யும்போது சக்ஸஸ் ஆகியிருக்கு. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரினா முதல்ல சொன்ன விஷயங்களை நான் செய்யும்போது எனக்கு சக்ஸஸ் ஆகியிருக்குது. இப்போ அதுவே வந்து வெள்ளையாகவும் கழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் நம்ம அந்த OFM கலவை அதெல்லாம் பயன்படுத்தலாம். அது நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, அதை நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் லிக்சன் பவுடர் வாங்கி அதையும் தண்ணியில் 1 லிட்டருக்கு, இப்போ அதிகமாக பாதிச்சிருச்சு கோழிகளுக்கு, சளி அதிகமாக இருக்குது, வெள்ளை கழிச்சல் அதிகமாக இருக்குன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம், அந்த பாக்கெட் லிக்சன் வந்து 20 கிராம் வரும், அது ஒரு 10 கிராம் போட்டுக்கலாம் தண்ணிக்குள்ளே, பாதி பாக்கெட் போடுறது போட்டு கலந்து வச்சாலும் அதை குடிக்கும். இப்போ ஒரே நாளில் வந்து 50 கோழி குஞ்சு தான் இருக்குது, 1 லிட்டர் வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். அதே வந்து 100 கோழி குஞ்சு இருக்குது, 2 லிட்டர் வைக்கலாமான்னா 2 லிட்டருக்கு வைக்கலாம். அது ஏதாவது பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும் அந்த மாதிரி வைக்கணும், பாதிக்கப்படாமல் வைக்கக்கூடாது. சும்மா சும்மா அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிவர் டானிக்கை கலந்து விட்றது, அப்புறம் அந்த டெட்ராசைக்ளின் பவுடரை ஒரு 4 நாளைக்கு தண்ணியில் வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது. நான் முன்னாடி வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கேன். இது எல்லாம் வந்து ஒரு நோய் வந்தால் தான் நாம் வந்து அதுக்கு மருத்துவத்தை செய்ய முனையணுமே தவிர நோய் இல்லாமல் நல்லா இருக்கும்போது இதுகளை செய்யக்கூடாது. இப்போ லிவர் டானிக் கூட வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து ஒரு 4-5 நாளைக்கு அதுகளுக்கு லிவர் டானிக் தொடர்ந்து கொடுக்கலாம். நோய் இல்லாமல் சும்மா மேய்ச்சலில் இருக்குது, அது பாட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வருது, அதுக்கு லிவர் டானிக் தேவையான்னு கேட்டால் தேவையில்லை, கொடுக்கக்கூடாது. இப்போ அதே சத்து டானிக் கூட நீங்கள் வைமராலு, குரோவிப்ளெக்ஸு, இது மாதிரி மல்டி விட்டமின் இதெல்லாம் சத்து டானிக்காக கொடுக்குறோம்ல, இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த நாளும் இந்த கோழிகளுக்கு தண்ணியில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது மேய்ச்சலுக்கு வழி இல்லை, பண்ணைக்குள்ளேயே இருக்குன்னா இந்த டானிக்குகளை சத்து டானிக்குகளும் சேர்த்து கொடுத்துட்டு வரலாம். ஒரு சத்துக்கான ஒரு டானிக்கை கொடுக்குறோம். இப்போ நமக்கு வந்து உடம்பு வந்து அனிமிக்காக இருக்குது, ரத்த சோகையில் இருக்கும், நம்ம ஒரு போசாக்கா இல்லை, நம்ம உடல்நிலையே கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது டாக்டர் வந்து சத்து மாத்திரையை நமக்கு சேர்த்து கொடுப்பாங்க. அதை மாதிரி தான் இது, அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். சில சத்துக்களை வந்து இந்த மாத்திரைகள் குறைக்கும் போது சத்து டானிக் கொடுக்கும்போது அதை வந்து அது பூஸ்ட் பண்ணும். நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குற மாதிரி கோழிகளுக்கும் அது எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் அது சத்து டானிக்கை நம்ம கலந்து கொடுக்க சொல்கிறோம். அது வந்து நோய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். பண்ணைக்குள்ளே இருக்கிற கோழிகளுக்கு நீங்கள் சத்து டானிக்கெல்லாம் கண்டிப்பாக கலக்கலாம். வெளியே இருக்கிறதுக்கு கலக்கணுமான்னு கேட்டால் அது ஒன்றும் அவசியம் இல்லை. அது வெளி மேய்ச்சலில் இருக்கும்போது அதெல்லாம் தேவையில்லை. அது நார்மலாகவே மேய்ஞ்சி அது வந்து சரிப்படுத்திக்கும். அதனால் அந்த மாதிரி தேவையில்லை. அதனால் இப்போ இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி எங்கேயாவது எங்கே பார்த்தாலும் இந்த நோய் வருது. எங்கேயாவது ஒரு கோழி 2 கோழி பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் ஃபோன் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சில பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அது இந்த சொன்ன மருந்துகள் தான், முதல் சொன்ன மருந்துகளை கொடுத்து பண்ணும்போது சில கோழிகள் சக்ஸஸ் ஆகிடுது. அந்த மாதிரி சளிக்கு கொடுக்குறோம், OFM கலவை கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் சரியாகுது. OFM கலவைக்கு சரி வரலை அப்படின்னு சொன்னால் நம்ம லிக்சன் பவுடர் கொடுக்குறோம், அப்புறம் அதுக்கான இன்ஜெக்ஷன் சொல்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது இதிலேருந்து காப்பாற்றலாம் கோழிகளை.
அப்போ இந்த நோய் வந்து ஒரு கோழிக்கு வந்துருச்சு, ஒரு கோழி படுத்துருச்சு, என்னோடய வீட்டில் இருக்க வளர்த்த கோழி, நான் ஒரு 5 கோழி தான் வளர்க்குறேன், 10 கோழி தான் வளர்க்குறேன், இல்லை பண்ணையில் ஒரு 500 கோழி வச்சுருக்கேன், 1000 கோழி வச்சுருக்கேன், 1 2க்கு வந்துருச்சு ஐயா, என்ன செய்யலான்னு பார்த்தா அந்த வந்த கோழிகளுக்கு அதை தனிமைப்படுத்தி வச்சுட்டு அதுக்கான மருத்துவத்தை நம்ம செய்யலாம். அல்லது நம்ம அதை மெனக்கட முடியலை, என்னால் அதுக்கு மருந்து போட்டு மெனக்கட முடியலை அப்படின்னு சொன்னால் அந்த கோழிக்கு மருந்து போடாமல் யாருக்கிட்டையாவது அந்த கோழியை கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. மருந்து போட்டால் ஒரு கோழியை வந்து 20 நாள் வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு ஆய்வுலேயே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மருந்து வந்து உடலில் இருக்கும். அதனால் 20 நாள் வரைக்கும் நீங்கள் எந்த மருந்து அதுக்கு உள்ளால் கொடுத்துருந்தீங்கனாலும், அதாவது ஓரல் சொல்யூஷனாக சொல்லுவோம், வாய் வழியை கொடுத்துருந்தீங்கனாலும் இன்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாலும் அந்த கோழிகளை 20 நாளைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு ஆய்வு சொல்லுது. அப்படி இருக்கிற கோழிகளை ஏதாவது சீரியஸ் இருந்தால் யாருக்கும் கொடுக்காதீங்க சாப்பிட்றது கூட. அதை செத்து போச்சுன்னா தூக்கி புதைச்சிருங்க, நீங்கள் கூட சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன வேறு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோழிகளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, லிக்சன் பவுடரை 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம். இப்போ 2 கோழிக்கு வந்துருச்சு, இன்னொரு 100 கோழி இருக்குது, 200 கோழி இருக்குது, இல்லை 50 கோழி இருக்குது, ஒரு 20 கோழி இருக்குது, 2க்கு வந்துருச்சு, 1க்கு வந்துருச்சுன்னு சொல்லும்போது லிக்சன் பவுடரை வாங்கிட்டு வந்து 1 லிட்டருக்கு 10 கிராம், அதான் அந்த பாக்கெட் 20 கிராம் சொன்னேன், ஒரு 85 ரூபா வரும் அந்த பாக்கெட்டு, 20 கிராம் வரும். அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து ஒரு 1 லிட்டர் தண்ணிக்கு பாதி பாக்கெட், பாதி பவுடர் தண்ணிக்குள்ளே போட்டு கலக்கிட்டு ஒரு லிவர் டானிக் 5 ml, ஒரு வைமரால் 0.3 ml கலக்கி இந்த சும்மா இருக்க நல்லா இருக்க கோழிகளுக்கெல்லாம் இதை மாதிரி ஒரு 3 நாளைக்கு மட்டும் இந்த தண்ணியை வைக்கணும். வச்சிட்டிங்கன்னா அது குடிச்சு பழகிரும். பெரும்பாலும் வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சலால் தான் இந்த நோயே ஆரம்பிக்கும். அப்போ அந்த கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட, ஆரம்பிச்சிருந்தால் கூட, இந்த நல்லா இருக்க கோழிகளுக்கெல்லாம் நீங்கள் லிக்சனை தண்ணியில் கொடுக்கும்போது எல்லாமே ரெடி ஆயிரும், சரியாக வந்துடும். அது நோய் வந்து அட்டாக் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் 2.5 மாதத்துக்கு ஒருக்க R2B injection, அதாவது கவர்மெண்ட்டில் போடுறது RDVKன்னு போடுவாங்க, நம்ம R2Bன்னு போடலாம். இந்த இன்ஜெக்ஷனை வாங்கிட்டு வந்து 2.5 மாதத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக 70 நாளோ 75 நாளோ ஆயிடுச்சுன்னா பெரிய கோழிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு ml போட்டுடலாம். அதாவது 1 கிலோவுக்கு மேலே இருக்குது, 1.5 கிலோ இருக்குன்னா ஒரு ஒரு ml நீங்கள் போட்டுடலாம், ரெக்கையில் போடணும். அது கீழே 3 மாதத்தில் இருக்குன்னா அரை ml நீங்கள் போட்டுக்கலாம். 3 மாதத்துக்கு கீழே இருக்குன்னா ஒரு 3 பாயிண்ட் போடலாம், 0.3 ml போடலாம் ரெக்கையில். ஆனால் அது பெருசாக பலன் தருமானலாம் சொல்ல முடியாது. ஒரு அரை ml 1 ml போடும்போது தான் அது வந்து பலன் தரும். அதனால் நீங்கள் இதுகளை முன்கூட்டியே இதை செஞ்சு வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்தில் லசோட்டா போடுறோம், 21 நாளைக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்குள்ளே லசோட்டா போட்டுடுறோம், எல்லா குஞ்சுகளுக்குமே ஒரு ஒரு கண்ணில் போடுற சொட்டு போட்டுடுறோம். அதே வந்து அப்படியே விட்டுடலாமான்னு கேட்டால் அப்படி விடக்கூடாது. 20 நாளைக்கு ஒருக்க லசோட்டாவை 3 மாதம் வரைக்கும் 20 நாளைக்கு ஒருக்க ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். 3 மாதத்துக்கு ஒருக்க 3 மாதம் வரும் வரைக்கும் 20 நாளைக்கு ஒருக்க லசோட்டாவை கண்ணில் போட்டுக்கிட்டே வரணும். 20 நாளைக்கு ஒருக்க போட்டுக்கிட்டு வந்தீங்கனாலே இந்த 3 மாதம் வரும் வரைக்கும் அந்த நோய்கள் பெருசாக அதை அட்டாக் பண்ணாது. அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த R2B இன்ஜெக்ஷனை வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் கால்நடை மருத்துவமனை கொண்டு போனீங்கன்னா அவங்க போட்டு விடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கம்பவுண்டர் இருந்தாருன்னா, உங்களுக்கு போட தெரியலன்னா கம்பவுண்டர் இருந்தாருன்னா அவரை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு நீங்கள் உதவியை செஞ்சீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு அதை போட்டு கொடுத்துட்டு போவார். அதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி 2.5 மாதத்துக்கு ஒருக்க கம்பல்சரி இதை போடணும். இதுதான் இந்த நோய்கள் வராமல் தடுப்பதற்கான சில வழிமுறைகளை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதையெல்லாம் நான் வந்து செய்முறை விளக்கமாக இப்போ காட்ட முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோழிகளை பிடிச்சி வச்சு போட்டாலே தப்புன்றாங்க. இப்போ நம்ம Guna Nattukozhi pannai நல்லா கிட்டத்தட்ட நீங்கள் உங்களுடைய ஆதரவோட கிட்டத்தட்ட 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் அதை பிடிச்சி வச்சு இன்ஜெக்ஷன் பண்ணியோ அல்லது மருந்தை கொடுத்தோ காட்டி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. திடீர்னு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை போட்டு சேனலை தூக்கி விட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும். ஏற்கனவே வந்து போட்ட இந்த சந்தை வீடியோக்கள்லாம் 3 சேனலை வந்து சந்தை சேனல்லாம் தூக்கிட்டாங்க. அதனால தான் நான் இப்போ சந்தை வீடியோக்களும் போடுறதில்ல. 3 சேனல் நம்மளோட சந்தை வீடியோ சேனல் வந்து 3 சேனல் தூக்கிட்டாங்க. அதுவும் நம்ம வடலூரை பற்றி அதிகமாக நம்முடைய சேனலில் பேசும்போது அது ஒரிஜினல் நாட்டுக்கோழிகளை கொண்ட ஒரு பகுதி வடலூர். இந்த எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற அந்த வடலூர் சந்தை ஒரிஜினல் சிறுவிட நாட்டுக்கோழி தான் அங்கே வரும். அப்போ அதை நம்ம ஒரு பிரபலப்படுத்தி பேசும்போது என்னன்னு தெரியலை, நம்ம வந்து ரிப்போர்ட்டே அந்த கோழிகளை தூக்கியே எதுவுமே சொல்கிறது கிடையாது. இந்த கோழிகளை காட்டி வீடியோ போட்டாலே அந்த சேனலை தூக்கிடுறாங்க, ரிப்போர்ட் அடிக்கிறாங்க, தூக்கிடுறாங்க. அப்போ அதனால் இந்த சேனல்களை ஆரம்பித்து போகிறதுக்கே ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறதுனால நான் இப்போது வீடியோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சந்தை வீடியோக்கள் போடுறதில்ல. சரி, அதனால தான் நான் இப்போ போடாமல் இருக்கிறேன். இப்போ நான் இந்த பக்கவாதத்துக்கான மருத்துவம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய தோழர் தோழியர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு செய்கிற உதவி அதுவாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி மருத்துவம் வந்து இது மட்டும் இல்லை, A to Z கோழிகளுக்கு என்ன வியாதி வந்தாலும் நம்மளுடைய சேனலை நீங்கள் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மருத்துவம் அனைத்துமே அதில் இருக்குது. தொடர்ந்து சேனலை பாருங்கன்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.